அந்த இறைவனின் திருவருளால், அந்த கங்காதேவியின் அனுகிரகத்தால் மிகப்பெரிய மாற்றம் நடக்கப் போகுது என்பது உறுதி. ஏன் நான் இந்த மாதிரி சில விஷயங்களை செய்கிறேன் என்றால், என்னுடைய நோக்கம் என்னன்னா, அந்த கடைகோடியில் ஒருத்தவன் என் வாழ்க்கையும் ஒரு நாள் மாறிவிடாதா என்று ஏங்குபவர்களின் வாழ்க்கை ஒரு நாள் மாற வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம் என்பதை பல கட்ட வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். எவ்வளோ பில்டிங் கட்டி, எவ்வளோ அப்பார்ட்மெண்ட்ஸ் கட்டி, எவ்வளோ வில்லாஸ் கட்டி மக்கள் இருந்தாலும் அந்த கட்டிடத்தை விட்டு வெளியே வந்து பயணம் செய்யும் பொழுது ஒரு சந்தோஷத்தை உணர்கிறார்கள். அப்போனா வீட்டில் இருக்கும்போது ஒரு மாதிரியான வாஸ்து, நீங்கள் வெளியே பயணப்படும் பொழுது ஒரு விதமான வாஸ்து வேலை செய்கிறது. அப்புறம் அந்த கட்டிடத்துக்கு என்று ஒரு பலன் இருக்கிறது என்பதை நீங்கள் உணர வேண்டும். எந்த ஒரு உயிரினங்களையும் அடிப்பதோ துன்புறுத்துவதோ இல்லாமல் இருப்பது உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வை அது கொண்டு செல்லும். வடமேற்கு வாஸ்துவில் வந்து கலந்து கொண்ட அனைவருக்கும் அந்த தண்டலம் கிராமத்தில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்மர் மற்றும் அந்த ஆஞ்சநேயருடைய அனுகிரகமும் அந்த கங்காதேவியின் அனுகிரகமும் கிடைக்கப்பெற்று பெருவாழ்வு வாழ்வீர்கள். அனைவருக்கும் வணக்கம். மக்கள் அனைவருக்கும் முதல்ல ஒரு நன்றி. தண்டலம் என்ற ஒரு கிராமத்திலே நடந்த கங்காதேவி பூஜை, கங்கா ஆரத்திக்கு வந்த அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகள். இதுவரை எங்கேயும் நடந்திடாத, செய்து விடாத ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை இறைவனின் திருவருளால் அந்த கிராமத்திலே நாம் செய்துள்ளோம். ஊர் மக்கள் நலம் பெறவும், உலக மக்கள் நலம் பெறவும், வடமேற்கு வாஸ்து பிரச்சனை நீங்கவும் அந்த கிராமத்தில் செய்த கங்காதேவி ஆரத்திக்கு கிட்டத்தட்ட பல ஊர், பல மாவட்டம், பல மாநிலங்கள்ல இருந்து கூட்டம் கூட்டமாக குவிஞ்சிட்டாங்க. திரளான மக்கள் வந்து விசேஷமாக அந்த நிகழ்ச்சியை கொண்டாடிய அனைவர்களுக்கும் அந்த இறைவனின் திருவருளால், அந்த கங்காதேவியின் அனுகிரகத்தால் மிகப்பெரிய மாற்றம் நடக்கப் போகுது என்பது உறுதி. ஏன் நான் இந்த மாதிரி சில விஷயங்களை செய்கிறேன் என்றால், என்னுடைய நோக்கம் என்னன்னா, அந்த கடைகோடியில் ஒருத்தவன் என் வாழ்க்கையும் ஒரு நாள் மாறிவிடாதா என்று ஏங்குபவர்களின் வாழ்க்கை ஒரு நாள் மாற வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம் என்பதை பல கட்ட வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். அதை தான் நான் எங்கும் இப்போ சொல்கிறேன். உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக ஒரு நாள் மாறும். நீங்களும் வெற்றி பெறதான் பிறந்திருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் இந்த தருணத்திலே உணர வேண்டும்.
அதாவது இறைவன் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காலகட்டத்தில் அனுபவத்தையும் வெற்றியையும் தோல்வியையும் கொடுக்கிறார். இதை அனைத்தையும் நீங்கள் அப்படியே ஏற்றுக்கொண்டு இறைவனிடத்திலே சரணாகதியாகி இறைவனிடத்திலே நீங்கள் சிறந்த பக்தனாக மாறி இந்த மாதிரி பொதுக்கூட்டம் கூட்டு பிரார்த்தனையிலெல்லாம் கலந்துக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை உண்மையிலே நிச்சயமாக ஹிமாலய வெற்றியை தொடும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஒரு மனிதன் நன்றாக வாழ வேண்டும் என்றால் அவன் எப்படி நம்ம டிசைட் பண்ணுறோம்? ஒரு மனுஷன் நல்லா இருக்காங்கன்னா எப்படி டிசைட் பண்ணுறோம்? அவங்க சிரிச்சுக்கிட்டு ஆரோக்கியமாக இருந்தாங்கன்னா அந்த மக்கள் நல்லா இருக்காங்கன்னு அர்த்தம். அப்போ சந்தோஷத்தை குறிக்கக்கூடிய இடம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த வடமேற்கு. வடமேற்கு கெட்டு போச்சுன்னா டிப்ரெஷன் சொல்லக்கூடிய, இப்போ நிறைய பேர் பாருங்க, வீக்லி ஒன் டைம்ஸ் வெளியே போகிறது, படத்துக்கு போகிறது, ஹோட்டலில் போய் சாப்பிட்றது, வெளியே சுற்றி பார்க்க போகிறது. ஏன்? ஒரு மன ரீதியான இறுக்கத்திலிருந்து அவர்கள் வெளியே வர வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்றால் அவர்கள் மன ரீதியாக ஒரு இறுக்கத்தில் இருக்கிறார்கள் என்பது உண்மை அல்லவா? எவ்வளோ பில்டிங் கட்டி, எவ்வளோ அப்பார்ட்மெண்ட்ஸ் கட்டி, எவ்வளோ வில்லாஸ் கட்டி மக்கள் இருந்தாலும் அந்த கட்டிடத்தை விட்டு வெளியே வந்து பயணம் செய்யும் பொழுது ஒரு சந்தோஷத்தை உணர்கிறார்கள். அப்போனா வீட்டில் இருக்கும்போது ஒரு மாதிரியான வாஸ்து, நீங்கள் வெளியே பயணப்படும் பொழுது ஒரு விதமான வாஸ்து வேலை செய்கிறது. அப்புறம் அந்த கட்டிடத்துக்கு என்று ஒரு பலன் இருக்கிறது என்பதை நீங்கள் உணர வேண்டும். நல்லா பாருங்க, சில பேருக்குலாம் வீட்டுள்ள போனாலே அப்படியே ஒரு மாதிரியா இருக்கும், வீட்டை விட்டு வெளியே வந்துட்டா நல்லா இருப்பாங்க. காரணம் அந்த 4 சவர் பண்ற வேலை தான். இங்க நடந்த இந்த வடமேற்கு சம்பந்தப்பட்ட வாஸ்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு உண்டான தீர்வு அது புனித நீராக மாறி அந்த கங்கையில் அந்த கங்காதேவி எல்லாருக்கும் அருள்பாலித்திருக்கார். அதனால் வந்த அனைவருக்கும், வராத இருந்தவர்களுக்கும் சரி, சில பேர் வர முடியாத போயிருக்கும். முடிஞ்சால் ஒரு முறை அந்த தண்டலம் என்ற கிராமத்துக்கு அதுக்கப்புறம் நீங்கள் போயிட்டு வாங்க, பெரிய மாற்றங்கள் நிகழும். வாழ்க்கையில் எப்பொழுதுமே இறைவன் பல கஷ்டத்தை கொடுத்து ஒரு இடத்துல டேர்னிங் பாயிண்ட்டை கொடுத்துருவார், திருப்பு முனையை ஏற்படுத்துவார். ஆனால் அது வரைக்கும் நாம் காத்திருக்க வேண்டும். ஓடையில் ஓடும் மீன் ஓடிக்கொண்டு இருக்கும்போது வரும் மீன் வரும் வரைக்கும் காத்திருந்து தான் கொக்கு. கொக்கு என்ன பண்ணுமா, எல்லா மீனும் பிடிக்காதான், ஆனால் பிடிக்கிற மீனை மிஸ் பண்ணாத பிடிக்கும். ஒரு காலை தூக்கி ஒரு காலில் நிற்கும், ஏன்னா குச்சி மாதிரி அது கால் அப்படின்ட்டு மீன் வந்து என்ன பண்ணுமா, ஜட்ஜ் பண்ணுமா. ஆனால் கொக்குக்கு தெரியுமா, ரெண்டு காலில் நின்னா நம்ம பறவைன்னு தெரிஞ்சிரும், பிடிச்சிரும் தெரிஞ்சிரும், கொக்கும் தெரிஞ்சிரும். அதனால ஒத்த காலில் நின்னா இது குச்சி மரம் நிற்குதுன்னு நினச்சி கிட்ட வரும், நான் எட்டி பிடிச்சிருவேன். அந்த மாதிரி பறவைகளும் நம்மை வைத்து பார்க்கும்போது பறவைகளுக்கும் சில ஞானங்கள் வேலை செய்கிறது. இறைவனின் திருவருளால் படைக்கப்பட்ட அந்த பறவைகள், நாய்கள், யானைகள், பூனைகள், மாடுகள் அனைத்துக்குமே உள் உணர்வுகள் அதிகமாக வேலை செய்யும். அதுக்கு பேசதான் தெரியாது, மூளை நல்லா வேலை செய்யும்.
அந்த மாதிரி நீங்கள் எந்த ஒரு உயிரினங்களையும் அடிப்பதோ துன்புறுத்துவதோ இல்லாமல் இருப்பது உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வை அது கொண்டு செல்லும். வடமேற்கு வாஸ்துவில் வந்து கலந்து கொண்ட அனைவருக்கும் அந்த தண்டலம் கிராமத்தில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்மர் மற்றும் அந்த ஆஞ்சநேயருடைய அனுகிரகமும் அந்த கங்காதேவியின் அனுகிரகமும் கிடைக்கப்பெற்று பெருவாழ்வு வாழ்வீர்கள். மீண்டும் இது போன்ற புது கூட்டங்கள் எங்கிருந்து நடைபெற்றால், வழிபாடு முறை நடைபெற்றால் நிச்சயமாக நான் தெரிவிக்கிறேன். முடிந்தவரை வந்து கலந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை மாறும். கடைகோடியில் ஒருத்தர் ஜெயிப்பார், அதுக்கு நான் உறுதி. இறைவன் அதுக்கு தான் என்னை இந்த இடத்துக்கு அனுப்பி வச்சிருக்காருன்னு நான் உணர்றேன். மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திப்போம். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் சம்பத் சுப்பிரமணியன். நன்றி, வணக்கம்.